ஒரு சமயம் ஒரு மான் கர்ப்பமாக இருந்தபோது அவளுக்கு பிரசவ வலி ஏற்பட்டது. அது மாலை நேரம், காடு கருமேகங்களால் மூடப்பட்டிருந்தது. கருமேகங்கள் சூழ்ந்துள்ளதால் வனப்பகுதியில் மின்னல் விழுந்து வனப்பகுதி தீப்பிடித்து எரிந்தது. தீ காரணமாக மான் தனது வீட்டை விட்டு வெளியேற வேண்டியிருந்தது. பிரசவித்து தண்ணீர் குடிக்க நதிக்கரைக்கு வந்தாள். அவள் ஆற்றில் அவள் முகத்தை பார்த்தாள். அவள் முகத்தில் கவலை தெரிந்தது. ஏனென்றால் அவள் வீடு தீப்பிடித்துவிட்டது. மேலும் அவள் பிரசவிக்க வேண்டியிருந்தது. அவள் தண்ணீர் குடிக்கப் போகும் பொழுது அவள் இடது பக்கத்தில் உள்ள புதர்களில் ஏதோ அசைவு சத்தம் கேட்டது. அவள் இடதுபுறம் பார்த்தாள். ஒரு வேட்டைக்காரன் துப்பாக்கியுடன் தன்னை குறிவைப்பதைக் கண்டாள். அவள் ஏற்கனவே மிகவும் பதட்டமாக இருந்தாள். இப்போது வேட்டைக்காரனைக் கண்டு இன்னும் பயந்தாள். அவள் வலது பக்கம் ஓடத் திரும்பியபோது வலப்புறத்தில் உள்ள புதர்களுக்குள் ஒரு கொடூரமான சிங்கம் மறைந்திருப்பதையும் சிங்கம் தன்னை தாக்க தயாராக இருப்பதையும் கண்டாள். மான் சுற்றும் முற்றும் பார்த்தது. ஒருபுறம் வேட்டைக்காரனும் மறுபுறம் சிங்கமும், மூன்றாவது பக்கம் காட்டுத்தீ, நான்காவது பக்கம் ஆழமான நதி. நதி மிகவும் ஆழமாகவும் முதலைகள் நிறைந்ததாகவும் இருந்ததால் மான் ஆற்றை கடக்க முடியவில்லை. சுற்றிலும் மரணம் இருந்தது. தப்பிக்க வழியில்லை. மான் தன் உயிரை காப்பாற்ற மிகவும் யோசித்தது. ஆனால் வெளியேற வழியில்லை. அப்போது மான் தனக்குள் நினைத்தது, தன் மரணம் மிகவும் உறுதியானது. ஏன் பயப்பட வேண்டும்? ஏன் கண்ணியத்துடன் இறக்கக்கூடாது? மான் அமைதியடைந்தது. அவள் பயமின்றி தண்ணீரை குடிக்க ஆரம்பித்தாள். மேலும் சிறந்ததை எதிர்பார்க்க ஆரம்பித்தாள். வேட்டைக்காரன் மானை குறிவைத்தான். அவன் அவளைச் சுடப்போகும் நேரத்தில் வானில் பலத்த மின்னல் சத்தம் கேட்டது. பலத்த மின்னல் காரணமாக வேட்டைக்காரனின் கை நடுங்கியது. அவன் தனது இலக்கை தவறவிட்டான். அவனது தோட்டா சிங்கத்தின் மீது பாய்ந்தது. சிங்கம் காயமடைந்தது. சிங்கத்தின் கண்கள் வேட்டைக்காரன் மீது விழுந்தது. சிங்கம் அவனை நோக்கி ஓடத் தொடங்கியது. வேடன் அவனது உயிரை காப்பாற்ற ஓட ஆரம்பித்தான். இடி மின்னலுடன் பலத்த மழை பெய்ததால் காட்டு தீயும் அணைந்துவிட்டது. தண்ணீரை குடித்த பிறகு வேட்டைக்காரனும் இல்லை, சிங்கமும் இல்லை என்பதைக் கண்டாள். காட்டுத் தீயும் அணைந்துவிட்டது. மான் நேரத்தை வீணாக்காமல் அங்கிருந்து ஓடியது. பாதுகாப்பான இடத்திற்குச் சென்று 3 குட்டிகளை பெற்றெடுத்தாள். நம் வாழ்வில் எல்லா பக்கங்களிலிருந்தும் சிரமங்களால் சூழப்பட்ட நேரங்கள் உள்ளன. மேலும் நாம் எந்த வழியையும் காணவில்லை. ஆனால் இதுபோன்ற சமயங்களில் தைரியத்தை இழக்கக்கூடாது. உங்கள் வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அதற்கு பயப்படாதீர்கள். மாறாக பிரச்சனைகளை வெளிப்படையாக எதிர்கொண்டு நேர்மறையாக சிந்தியுங்கள். ஏனென்றால் நீங்கள் ஒருமுறை தைரியத்துடன் பிரச்சினைகளை எதிர்கொண்டு நேர்மறையாக சிந்தித்தீர்கள் ஆனால் நம்பிக்கையுடன் இருப்பீர்கள். நம்பிக்கை இருந்தால் எதுவும் சாத்தியமாகும்.